வணக்கம். thoranamalai murugan கோயில் தென்காசி மாவட்டம் kadayam அருகே அமைந்துள்ளது. இந்த தோரணமலையில் அகத்தியர் தேரை சித்தர் வழிபட்ட தலமாகும். இங்கு அகத்தியர் சித்த ஆராய்ச்சி செய்து சித்த மருத்துவ கூடமும் அமைத்துள்ளார். தனது சீடர்களுடன் இங்கே சித்த மருத்துவம் செய்யும்போது தேரையர் இவருக்கு முதன்மை சீடராக இருந்து சித்த மருத்துவம் மற்றும் சித்த ஆராய்ச்சியில் உதவியாக இருந்துள்ளார். தேரையர் சித்தர் இங்கே சிவ ஜமாதியானதாக வரலாறு. மேலும் இத்திருக்கோயிலில் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு மலை மேல் பக்தர்கள் மூணு மணி வரை செல்ல அனுமதிக்கப்படுகிறது. அடிவாரத்தில் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு மாலை ஐந்து மணிக்கு நடை சாத்தப்படுகிறது. தினசரி பூஜைகள் நடைபெறும். தினசரி மதியம் annathanam நடைபெறுகிறது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் tamil மாத கடைசி அன்று காலையில், பௌர்ணமி கிரிவலம் அன்று காலையில் என சுமார் ஆறு நாட்கள் காலையிலும் annathanam வழங்கப்படுகிறது. மேலும் இங்கு சுமார் மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ள நூலகம் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தை திரு கே ஆதிநாராயணன் அவர்கள் சுமார் ஐம்பத்தி ஐந்து வருடம் ஒரு தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டே நிர்வகித்து வந்தார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது பணியை தொடங்கிய அவர் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை இறைபணி செய்து முருகனிடம் ஐக்கியமானார். அவர் வாழ்ந்த அடிவாரத்தில் அவர் வாழ்ந்த அறையானது தற்போது நூலகமாக மாற்றப்பட்டு இங்கு மாணவர்களுக்கு தேவையான போட்டி தேர்வுக்கான புத்தகங்கள், ஆங்கில அறிவை மேம்படுத்தும் நூல்கள் மற்றும் ஆங்கில நாவல்கள் என அவர்களது திறமையை மேம்படுத்த பல ஆயிரக்கணக்கான நூல்கள் இங்கே குவிந்துள்ளது. இதை பக்தர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். மேலும் பக்தர்கள் அனைவரும் பயன்படுத்துமாறு annmeegam, இலக்கியம் போன்ற பலதரப்பட்ட நூல்கள் இங்கே கிடைக்கிறது. இந்நூலகத்தில் போட்டித் தேர்வுகளுக்கென தயாராவோர் பலர் வந்து இங்கே படித்து வருகின்றனர். விரைவில் அவர்கள் இங்கே தங்கும் வசதியும் ஏற்படுத்த ஏற்படுத்த செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அடிவாரத்தில் ஒரு கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், தமது உடற்பயிற்சி செய்து அவர்கள் உடல் திறனை மேம்படுத்தும் வகையில் இந்த போட்டித் தேர்வு, அதாவது சீருடை பணியாளர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவம் போன்ற பலதரப்பட்ட சீருடை பணியாளர் தேர்வுக்கு தயாராவோர் காலையில் இங்கே விளையாடவும் பிறகு சாப்பிட்டு விட்டு இங்கே படிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு கடைசி வழிதோறும் சிறப்பு ஸ்ரீ வருண கலச poojai நடைபெறுகிறது. அதாவது விவசாயம் தழைக்கணும், விவசாயி செழிக்கணும், அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையோட ஒரு இருபத்தோரு பேர் மலை மேலேருந்து மேலேருந்து ஒரு கலச நீரை சுனை நீராக எடுத்துட்டு வந்து அதை முருகருக்கு படைச்சு கீழே வந்து vinayagar ஐ வழிபட்ட பிறகு அடிவாரத்தில் உற்சகரை வெளியில வச்சு இவங்களுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் இங்கு உள்ள பக்தர்கள் அனைவரும் கூடி அன்றன்ற அந்தைய காலகட்டத்தில் உள்ள பயிர் வகைகள், செடிகளை கொண்டு வந்து வைத்து விவசாயம் நல்லா இருக்கணும், விவசாயி நல்லா செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த வர்ண கலச பூஜையை ஒவ்வொரு மாசமும் நடத்திக்கிட்டு வர்றாங்க. அப்புறம் தைப்பூச விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அன்னைக்கு காலையிலேருந்தே சாயங்காலம் வரைக்கும் சிறப்பு பூஜைகள், annathanam, திருக்கல்யாணம் ரொம்ப பிரமாதமாக நடைபெற்று வருகிறது. அப்புறம் tamil புத்தாண்டு விழா. tamil புத்தாண்டு விழா எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் இங்கே உற்சவரை வெளியே எடுத்து வச்சு அந்த விவசாயம் நல்லா இருக்கணும், ஏறு, கலப்பை, கூனை, இன்னும் பலதரப்பட்ட அந்த விவசாய பழைய காலத்து உபகரணங்களை வெளியே வச்சு சிறப்பு பூஜைகள் பண்ணி அப்புறம் அந்த உற்சவர் வந்து இங்கே அடிவாரத்தில் வீதி உலா வருவார், எல்லாருக்கும் காட்சி தருவார், பக்தர்கள் உற்சாகமாக கலந்துக்குவாங்க. அன்னைக்கும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் annathanam நடக்கும். இது போன்று முருகருக்கு உகந்த கந்த சஷ்டி, அப்புறம் கார்த்திகை மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற விழாக்களும் மிக சிறப்பாக நடந்து வருகிறது. நீர்ச்சுனைகள் அதிகமுள்ள இந்த மலையில் நீராடி அங்கு முருகரை வழிபட்டு செல்வோர் நோய்கள் தீராத நோய்கள் தீர்வதாக பல பக்தர்கள் சொல்லியுள்ளனர். தொழில் மேன்மை, திருமண பேறு, மக்கட்பேறு, மேலும் பல வகையான அனைத்து பக்தர்களின் பிரார்த்தனைகளை murugan நிறைவேற்றி தருகிறார் என நாளுக்கு நாள் இங்கு கூடி வரும் பக்தர்களின் எண்ணிக்கையே அதற்கு சான்று. ஒரு முறை வாங்க, பலன் பல பெறுவீங்க, பல முறை வருவீங்க. வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து இந்திராணி. நான் வந்து பக்கத்தில் முத்துமாலைபுரங்கிற கிராமத்துலேருந்து இருக்கேன். இங்கே வந்து நாங்கள் தோரணமலைக்கு வந்து கிட்டத்தட்ட நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப தெரியும். நான் பிறந்ததுலேருந்தே இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எப்படி இருந்துச்சுன்னா கோயில் ரொம்ப படிக்கட்டுலாம் இல்லாமல் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ எப்படின்னா நானும் வளர்ந்துருக்கு, கோயில் வந்து ரொம்ப என்னை விட ரொம்ப வளர்ந்துருக்கு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகரை வந்து நாம் படிக்கட்டு இல்லாதப்போ வந்து அப்பப்போ நினச்சப்போ வந்து பார்க்க முடியாது. இப்போ போனால் போகலாம், மழை பெய்யுது இப்போ போக முடியாது, வழுக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ படி இருக்கிறதுனால இன்றைக்கி மழை, நாங்கள் இன்னைக்கு கூட முருகரை போய் க நல்லா பார்த்துட்டு வந்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வாங்க, சந்தோஷமாக இருக்குது. Thank you.
சின்ன உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு புத்துப்பிள்ளைபுரம் தான்.
எங்க முத்துமாலைபுரம் தான். ஆ ஆமாம், நான் கல்யாணம் முடிச்ச அப்புறத்துலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கோம்.
சின்ன பிள்ளையில வந்துக்கிட்டு இருக்கீங்களா? சரி. உங்க பிறந்த ஊர் மடத்தூர்.
ஏன்னா மடத்தூர். ம் சின்ன பிள்ளையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
சின்ன பிள்ளையிலே வந்துக்கிட்டு இருக்கீங்க. கல்யாணத்துக்கு முன்னாலேயும் கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த முருகனால கிடைச்ச அருள் என்னதெல்லாம்?
முருகனால என் பிள்ளை இப்போ வரைக்கும் நல்லா படிக்கிறாங்க. நான் நினச்சது நடந்திருக்கு.
ஆ ஆ சரி சரி.
என் பிள்ளைகளை நான் நல்ல முறையில் வளர்க்கணும்னு நினச்சி முருகரை கும்பிட்டு எனக்கு கிடச்சிருக்கு.
ஆ சரி சரி சரி.
முருகர் கொடுத்துருக்காரு. ஏன்னா நாலு பேர், நாலு பொண்ணு எனக்கு.
எத்தனை பிள்ளைங்க? ஆ நாலு பொண்ணு, நாலு பொண்ணு. சரி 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 சரி.
ஆமாம், அதனால் நல்லா படிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் கஷ்டத்தில் இருந்தேன்.
ஆ
முருகர் அருளால் என் பிள்ளைங்க இப்போ நல்லா இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க.
சரி சரி சரி.
சார் தயவுனால நல்லா படிக்கிறாங்க.
murugan நல்லா இருக்காங்க. வீட்டு நீங்கள் என்ன பண்ணா வேலை வேலை பார்க்குறீங்கம்மா?
நான் வந்து ஸ்கூலில் உதவியாளராக வேலை பார்க்கேன்.
சரி சரி சரி. அவங்க வீட்டுக்காரங்க அப்படியா?
அவங்க இல்லை.
சரி.
ஆமாம், murugan எல்லாமே எனக்கு murugan தான்.
இந்த murugan murugan தான் உங்களுக்கு எல்லாம் பக்க பக்க பலமாக இருக்காங்க.
என் பிள்ளைங்களுக்கு இப்போதைக்கு எனக்கு முருகர் தான், எப்போதும் எனக்கு முருகர் தான் துணை இருக்கார்.
சரி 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 சரி. ஆ ஆ சரிம்மா. சரி.
முருகரை நம்பி வந்தேன், எனக்கு நல்லா கை கொடுத்துருக்காரு.
ஆ
இன்னும் வருவேன், இதுக்கு மேலே வருவேன். என் உயிர் இருக்க வரைக்கும் நான் முருகரை கும்பிடுவேன்.
சரி, ரொம்ப நன்றிம்மா. ம்.
ரொம்ப நன்றி.
என் பேர் கண்ணன். ஒரு பூலாங்குளம் இதில் பக்கத்தில் தான், ஒரு எட்டு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. வாரம் வாரம் வெள்ளி வெள்ளிக்கிழமை நாங்கள் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கோம். இங்கே வந்ததுலேருந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்களும் ஒரு நேரம் வந்து பாருங்கள்.
என்னோட நேம் மாலா சுரேஷ். நான் இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக நான் வரணும் வரணுங்கிற எதிர்பார்ப்போடு இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்ல பிரார்த்தனை கிடச்சிருக்கு எங்களுக்கு. Thank you sir.
என் பேர் வர்ஷினி. நான் ஏழாவது படிக்கிறேன். எனக்கு ஊர் முத்துமாலைபுரம். என் ஸ்கூல் பேர் டிடிடிஏ நடுநிலைப்பள்ளி. நான் லீவ் அன்னைக்கெல்லாம் இங்கே தோரணமலைக்கு வந்து இந்த லைப்ரரியிலேருந்து படிப்பேன். இன்னைக்கு என்னென்னா வினாடி வினா புத்தகம் பொது அறிவு படித்தேன். அதனால் எனக்கு ஜிகே நல்லா வளருது. நன்றி.
என் பேர் இலக்கியா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து முத்துமலைபுரத்தில் படிக்கேன். எங்கள் ஸ்கூல் வந்து டிடிடி நடுநிலைப்பள்ளி காக்கையனூர். நான் வந்து தோரணமலைக்கு லீவுனா அடிக்கடி நான் வருவேன். நான் இன்னைக்கு வந்து நான் வந்து இந்திய வரலாறு சொல்லிட்டு புக்கு படித்தேன். நீங்களும் வந்து லீவ் அப்போ வந்து படிங்க.
சக்தி வித்தீஸ்வரி. நான் வந்துட்டு எயிட் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஊர் பேர் வந்துட்டு முத்துமாலைபுரம். நான் வந்துட்டு டிடிடிஏ நடுநிலைப்பள்ளி கா காக்கையனூரில் படிக்கிறேன். நான் வந்துட்டு லீவ் அன்னைக்கு இங்கே தோரணமலையில் வந்துட்டு லைப்ரரியில் வந்து படிப்பேன். எனக்கு வந்துட்டு கதைனா வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்துட்டு இப்போ தான் பொன்னியின் செல்வன் வந்துட்டு படிக்க ஆரம்பிக்கேன். இந்த மாதிரி நிறையா பேர் வந்துட்டு இங்கே வந்து கதை புக்ஸ் எல்லாமே இருக்குது, வந்து படிங்க.
என் பெயர் இசக்கி முத்து. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் முத்துமலைபுரத்திலிருந்து வருகிறேன். என் ஸ்கூல் டிடிடி நடுநிலைப்பள்ளி தோரணமலை கோயிலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நான் திருக்குறள் படிச்சிருக்கேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மதன். நாங்கள் தென்காசி மேலப்புலியூர்லேருந்து வரோம். நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சி, என் தம்பி அஞ்சு பேருமே பைக்கில் தான் வந்தோம். நாங்கள் வந்து மேலே ஏறும்போது இளைச்சிது, ஒரு வழியாக போயிட்டோம். எப்படியோ கீழே வரும்போது இளைக்கல, ஆனால் கால் வலிச்சுது. மேலே போய் தரிசனம் நல்லா இருந்துச்சு. மேலே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் நல்ல ஸ்பாட் இருந்துச்சு. ஆனால் பனிமூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
என் பேர் ஸ்ரீவித்யா. உப்பூர்லேருந்து வந்திருக்கோம். தோரணமலைக்கு எப்போதும் வந்துக்கிட்டு இருக்கோம். நினச்சது நடக்கு, நினச்ச காரியம் நடக்கு. நல்லா சிறப்பாக தரிசனத்தை பார்த்தோம். இங்கே நூற்றி ஒரு வாரம் வந்துக்கிட்டு இருக்கோம். நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கு. கோயில் கட்டிட்டு இருக்காங்க. நாங்கள் இன்னும் வந்துகிட்டு இருக்கணும். எங்கள் ஆயுசுக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கணும். அதுக்கு அவர் தான் வழிகாட்டணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை ஆயுசுக்கு என்றைக்கு தரணும். எந்த இது இல்லாமல் தான். நன்றி, வணக்கம்.
என் பெயர் கவிஸ்ரீ. ரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த கோயில் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இப்போ தான் நாங்கள் முதல் டைம் இங்கே பார்க்குறோம். இங்கே பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாங்கள் எங்கள் முருகனை பற்றி பார்த்தோம், முருகனை பார்த்தோம், அம்மனையும் பார்த்தோம். நல்லா பிடிச்சிருக்கு. தோரணமலைக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கோம். ஃபுல்லாக நல்லா இருக்குது. Thank you.
எனக்கு தென்காசி சுடலைமுத்து. இப்போ முதல் ட்ரிப்பாக வரேன். என்ன அனுபவம் உங்களுக்கு? மேலே ஏறி சாமியை தரிசனம் பண்ணல ஒரு நல்ல தெய்வீகத்தன்மை கிடச்சிருக்கு.